ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். சந்திரனை அதிபதியாகக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களில் அஸ்தம் இரண்டாவது நட்சத்திரம். மனோகாரகனான சந்திரனை அதிபதியாகக் கொண்டிருக்கும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் உற்சாகமாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். மற்றவர்கள் மதிக்கும்படியான நிலையில் இருப்பீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களை ரசிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். அடிக்கடி கோபப்படுவீர்கள். வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். அவ்வப்போது ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபடுவீர்கள். தாயின் வார்த்தைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எடுத்த காரியத்தில் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து அதை முடிப்பீர்கள். வேத சாஸ்திரங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்த முக்கியமான விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கை துணையை கலந்து ஆலோசித்த பிறகு முடிவெடுப்பீர்கள். வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். நகைச்சுவை உணர்வுடன் பேசுபவராக இருப்பதால் எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அனைத்து தரப்பினரிடமும் எந்த பேதமும் இல்லாமல் பழகுவீர்கள். மாற்று மொழி, மாற்று மதத்தினரிடமும் நட்பு உணர்வு கொண்டு பழகுவீர்கள். இசையை ரசிப்பதில் மிகவும் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் மெல்லிய இசையை கேட்டுக்கொண்டே செய்வதை விரும்புவீர்கள். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டீர்கள். அடிக்கடி சுற்றுலா செல்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு செய்ய மாட்டீர்கள். எதிரிகளை முறியடிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீர்கள். மனதில் சஞ்சலம் ஏற்படும் நேரத்தில் தியானம் செய்வதில் ஈடுபடுவீர்கள். அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெற்றிருப்பீர்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகான முகத்தையும் வசீகரமான உடல்வாகையும் பெற்றிருப்பார்கள். ஏனெனில் இதன் அதிபதி சந்திர பகவான் ஆவார். எப்போதும் சுறுசுறுப்புடன் காணப்படுவார்கள். நல்ல நகைச்சுவை உணர்வு மிக்கவர்களாக இருப்பார்கள். இதனால் இவர்களைச் சுற்றி நண்பர்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இனிமையாக, எளிமையாக பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடம் பணிபுரிவதை விட சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என்றே எண்ணுவார்கள். செய்கின்ற வேலையால் மதிப்பும் மரியாதையும் இவர்களுக்கு வந்து சேரும். ஆளுக்கு தகுந்தாற்போல் முடிவுகளை மாற்றிக் கொள்ளாமல் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பார்கள். எதிலும் சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள். பணம் தொடர்பான விஷயங்களில் உஷாராக இருப்பார்கள். எந்தவொரு பிரச்சனையையும் தீர்ப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்குவார்கள். இயற்கை விரும்பிகளாக இருப்பார்கள். தங்களது அயராத முயற்சியால் எந்த லட்சியத்தையும் அடைந்து விடுவார்கள். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
வேத சாஸ்திரங்களை அறிந்தவர்களாக இருப்பார்கள். சித்தர், பீடாதிபதி, அறிவியல் அறிஞர், வரலாற்று பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர் போன்ற துறைகளில் சாதனை படைப்பார்கள். தொழில் கமிஷன், கட்டிட காண்டிராக்ட், ஏஜென்சி, வண்டி, வாகனம், உணவு வகை போன்ற துறைகளில் ஈடுபடுவார்கள். எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் துவண்டு விடாமல் உழைத்துக் கொண்டே இருப்பார்கள். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அதில் பல சாதனைகளை படைப்பார்கள். எடுத்த காரியத்தை முடித்தே தீர வேண்டும் என்ற கொள்கை கொண்டவர்கள். கொள்கைகளில் சற்று அழுத்தமானவர்கள் என்பதால் அடிக்கடி பணியாளர்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். குடும்பம். சிறிய வயதில் பல துன்பங்களை சந்தித்தாலும் மத்திய வசதியிலிருந்து வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். எளிதில் காதல் வயப்படக்கூடியவர்கள். தாய்க்கு மரியாதை தருபவர்கள். மனைவி சொல்லே மந்திரம் என நினைப்பார்கள். எந்த ஒரு முடிவையும் மனைவியை கலந்து ஆலோசித்துத்தான் எடுப்பார்கள். அளவான குடும்பம் அமையும். தேவையில்லாமல் மற்றவர்களில் விஷயங்களில் ஈடுபட மாட்டார்கள். உற்றார் உறவினர்களுக்கு உதவும் குணம் படைத்தவர்கள். தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் இரக்க சுபாவம் கொண்டவர்கள் என்பதால் பாவ புண்ணியம் பார்த்து உதவும் குணம் கொண்டவர்கள். உணவு பிரியர்களாக இருப்பார்கள். ஆரோக்கியம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தோல் வியாதி, கண்கள் மற்றும் மூக்கில் பிரச்சனைகள், உடலில் கெட்ட நீர் சேருவது போன்ற சூழ்நிலைகளால் மருத்துவ செலவுகள் உண்டாக வாய்ப்புள்ளது. நகைச்சுவை உணர்வு கொண்டவர் என்பதால் இவரைச் சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இசையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். ஏதாவது வேலை செய்து கொண்டிருந்தாலும் கூட இசையை கேட்டுக்கொண்டே செய்வார்கள். எல்லோரிடமும் இனிமையாக பழகும் குணம் கொண்டவர்கள். யாரிடமும் பாகுபாடு காட்டமாட்டார்கள். எந்த நிலையிலும் தான் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். தான் உண்டு தன் வேலையுண்டு என்றிருப்பார்கள். பயணங்கள் மேற்கொள்வதில் விருப்பம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு எந்த இடையூறையும் ஏற்படுத்தாமல் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள். எதிரிகளை வெற்றி பெறும் ஆற்றலை பெற்றவர்கள். மன சஞ்சலங்களைப் போக்க அடிக்கடி தியானத்தில் ஈடுபடுவார்கள். அனைத்து வசதிகளையும் பெற்றிருப்பார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். அஸ்தம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி செவ்வாய். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்தச் செயலையும் செய்து முடிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீர்கள். சமாதானத்துக்கு முக்கியத்துவம் தருபவர்களாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவீர்கள். சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாற்போல் சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி ஆன்மீகச் சுற்றுலா செல்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் அளவற்ற பாசம் கொண்டிருப்பீர்கள். உறவினர்களின் நலனுக்காக சளைக்காமல் உழைப்பீர்கள். புதுமையை விரும்புவீர்கள். புதுமையாக சிந்திப்பீர்கள். பல துறைகளிலும் அனுபவம் பெற்றிருப்பீர்கள்.
வசதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதற்காக கடுமையாக உழைக்கவும் செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பதுடன் அதை அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை கூர்ந்து கவனிப்பீர்கள். அஸ்தம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். மற்றவர்களை வசீகரிக்கும் அழகான தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்கள். அதிக நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். இல்லை என்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். படிப்பிலும் விளையாட்டிலும் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பல தொழில்களிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்பதால் வேலை இல்லை என்ற சொல்லுக்கே இடம் தர மாட்டீர்கள். உழைப்புக்கு அஞ்ச மாட்டீர்கள். பெற்றோரை கடைசி வரை அன்புடன் கவனித்துக் கொள்வீர்கள். அதே நேரம் மனைவி, பிள்ளைகளிடமும் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். அவர்களுடைய விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். புது புது தொழில் நுட்பங்களை கற்றுக்கொள்வதற்காக வெளிநாடுகளுக்குச் சென்று பயிற்சி பெற்று வருவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் நட்பை பெற்றிருப்பீர்கள். தொண்டு நிறுவனங்களில் பங்கேற்று சமூக பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். அஸ்தம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி புதன். அஸ்தம் மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி மிதுன புதன் என்பதால் மாறுபட்ட கோணத்திலும் சிந்தித்து செயல்படுவீர்கள். உங்களுடைய சிந்தனையும் செயலும் மற்றவர்களை வியப்புறச் செய்யும்படி இருக்க வேண்டுமென விரும்புவீர்கள். நண்பர்களின் தராதரத்தை உடனே புரிந்து கொள்வீர்கள். மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவர்களாக இருப்பீர்கள். குழந்தை பருவத்திலிருந்தே துருதுருவென்று காணப்படுவீர்கள். எப்போதோ நடந்தவற்றைக் கூட மறக்காமல் நினைவில் வைத்திருப்பீர்கள். துரோகம் செய்பவர்களைக் கண்டால் தூர விலகி ஓடுவீர்கள். உடன் பிறந்தவர்களால் உபத்திரவங்களை சந்திப்பவர்களாக இருப்பீர்கள். பூர்வீகச் சொத்துக்களை எந்த நிலையிலும் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். சமூக நலனுக்காக பாடுபடுவீர்கள். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தட்டிக் கேட்கத் தயங்க மாட்டீர்கள். அஸ்தம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சந்திரன். தாயிடம் அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். தாயின் வார்த்தைகளையே வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்களாக காணப்படுவீர்கள். பல விஷயங்களிலும் பரந்த ஞானம் பெற்றிருந்தாலும் அடக்கமாக காணப்படுவீர்கள். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அலட்சியமாக கடந்து விடுவீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சிறு வயதிலிருந்தே கலைகளில், குறிப்பாக இசைக்கலையில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பெரும்பாலும் அந்த துறையிலேயே முன்னேறும் வாய்ப்பை பெறுவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் நட்பினை பெற்றிருப்பீர்கள். உள்ளதை உள்ளபடி பேசுபவர்கள் என்பதால் குறைவான ஆனால் உண்மையான நண்பர்களையே பெற்றிருப்பீர்கள். எந்த விஷயத்தையும் மிகவும் நுட்பமாக அணுகுவீர்கள்.
ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டே இருப்பீர்கள். மகான்களை தரிசித்து ஆசிகளை பெறுவதுடன் அவர்களுடைய ஆன்மீக பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீகாயத்ரி தேவி, வெங்கடேச பெருமாள். அணிய வேண்டிய நவரத்தினம் மரகதம். வழிபட வேண்டிய தலங்கள் திருப்பதி, திங்களூர்.